காக்க வச்சுட்டோம். ஆனால் வழக்கமாக சென்னை, தஞ்சாவூர், திருச்சி, திருநெல்வேலி போன்ற இடங்களிலே தான் மேலும் இலக்கிய விமர்சன விருது வழங்கக்கூடிய இந்த நிகழ்வினை நாம் நடத்தி வந்திருக்கிறோம். இந்த விருதினுடைய ஒரு முதன்மையான நோக்கம் என்பது, ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் கூட எடுத்துக்கிட்டால் பரவாயில்ல, எனக்கும் ஒரு பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சி பார்த்தீங்களா, அதனால் நீங்கள் கேட்டுக்கோங்க. அதாவது ஒரு பெரிய குற்றச்சாட்டு கல்வி புலத்தார் மேலே சுமத்தப்பட்டு வந்தது. நீங்கள் அதை நினைவில் வச்சுக்கணும். தமிழவனோ நானோ அல்லது குமார செல்வாவோ அதில் ரொம்ப நொந்து போனோம். என்ன அப்படின்னு சொல்லியாச்சுன்னு சொன்னால், 2000த்திற்கு பின்னாலே வந்திருக்கக்கூடிய படைப்பாளிகளும் விமர்சகர்களும் இந்த மாதிரி உயர் கல்வி புலத்திலே பயிற்றுவிக்கக்கூடிய பயிலக்கூடிய நம்மை போன்றவர்களை அவர்கள் அவருடைய வார்த்தையை நாம் புரிந்து கொண்ட விதமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒன்றுக்கும் லாயக்கற்றவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதான் மொன்னையன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் மொன்ன கூட்டம் அப்படின்வாங்க. அது எவ்வளவு பெரிய வேதனை. ஆனால் நான் இருக்க போய் நான் கல்வி பயிற்றுவிக்கக்கூடிய ஒரு நிலையில் இருந்த காரணத்தினாலே தான் தமிழவன் எழுதிய ஏற்கனவே சொல்லப்பட்ட மனிதர்களை அன்றைய மாணவர்களுக்கு இது ஒரு பாடப்புத்தகத்திலே கொண்டு வந்தேன். அதற்கப்புறம் நிறைய பேர் அதை வாசிக்கவும் தங்களுடைய பாடத்திட்டத்திலே சேர்க்கவும் ஆரம்பித்தார்கள். அப்போ அந்த முதன்மையான ஒரு சிறப்பான இடம் என்பது கல்விப்புலத்திலே இருக்கக்கூடிய தமிழ்துறை பேராசிரியர்களுக்கும் தமிழ்துறையினருக்கும் உரியது. ரொம்ப சொல்லணும்னு சொன்னால் புதுமை பித்தனும் நம்மளை ஏற்றுக்கொள்றதில்லை. நாம் ஒரு படைப்பாளிங்கிற முறையில் அவங்களையெல்லாம் அங்கீகரிக்கிறோம். புதுமை பித்தனை அங்கீகரிக்கிறோம், சுந்தர ராமசாமியை அங்கீகரிக்கிறோம், நகுலனை அங்கீகரிக்கிறோம், காணா சுப்பிரமணியத்தை நம்ம இன்றைக்கும் பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நம்ம வந்து அவங்களை எளிதாக மட்டம் தட்டி விடலாம், அவங்களுக்கு ஒன்றுமே சரக்கே இல்லை என்று நாம் ப்ரூவ் பண்ணிடலாம். ஆனால் நம்முடைய வேலை அது அல்ல. நாம் நம்மை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்கின்ற தன்மையிலே தான் நம்மை யாரெல்லாம் படித்துக் கொண்டிருந்தார்களோ, நம்மள்ட்ட யாருமே படைப்பாளிகள் கிடையாது. இங்கே படைப்பாளின்னு சொல்லியாச்சுன்னு சொன்னால் அவன் எல்ஐசியில் வேலை பார்க்கக்கூடியவனா இருக்கணும், அல்லது பேங்க்கில் வந்து ஒரு குறைஞ்சபட்சம் கிளார்க்காக இருக்கணும், அல்லது கேஷியராக இருக்கணும். அவன் தான் படைப்பாளி. இது காலேஜில் வேலை பார்க்குற வாத்தியார் இவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது.
விமர்சனமா அதை விட நம்மை மோசமாக நினைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆக ஒரு 75-80 ஆண்டுகளுக்கு முன்னாலே சிறந்த படைப்பாளிகளாகவும் விமர்சகர்களாகவும் நாம போற்றிக் கொண்டிருந்த ஆட்கள் நம்மை உதாசீனமாக ஒரு அசுசியான மொழியிலே திட்டிக் கொண்டிருந்த காரணத்தினாலே தான் நாமும் தலை நிமிர வேண்டும் என்கிற நோக்கத்திலே தான் இந்த விமர்சன விருது வழங்கும் ஒரு ஏற்பாட்டை நாங்கள் செய்ய நினைத்தோம். பல நண்பர்கள் கூடிக்கொண்டிருந்தார்கள். எல்லாருமே என்ன செஞ்சாங்கன்னா, நம்ம அமைப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் அதிகமாக முன்னுரிமை கொடுக்க வேண்டாம். அந்த தன்மையிலே தான் நான் என்ன நினைத்தேன் என்று சொன்னால், கல்விப்புலத்தாராலும் இந்த விமர்சக கூட்டத்தாராலும் ஓரங்கட்டப்பட்ட, ஆனால் உண்மையிலேயே விமர்சன களத்திலே மிக வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய, நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க, சண்முகம் அப்படின்னு சொல்லி ஒருவர் இருந்தார். சென்னையில் வாழக்கூடியவர் எஸ். சண்முகம். அவருடைய அப்போ வந்திருக்கக்கூடிய ஒரு நூல் அப்படிங்கிறது கவிதை மொழி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத்தகம். அந்த ஒரு புத்தகத்தின் வாயிலாகவே அவர் விமர்சன தளத்திலே எவ்வாறு இயங்கிக் கொண்டிருந்தார், இவரால் ஒரு இளைய யுகமானது எப்படி வரும் என்பதையெல்லாம் நான் கண்டுகொண்டோம். அதில் அவருக்கு முதல் விருதை சென்னையிலே வைத்து நாங்கள் கொடுத்தோம். இரண்டாவதாக இன்றைக்கு நாம் பேசிக் கொண்டிருந்தோம் இல்லையா, ஜமாலன் அவர்கள். ஜமாலன் அவர்கள் நிறைய துறைகளை, அவர் கம்ப்யூட்டர் இன்ஜினியர், கம்ப்யூட்டர் படிப்பு உள்ளவர். ஆக அந்த துறை சார்ந்தவர்களாக இருந்தாலும் கூட தொல்காப்பியத்திலிருந்து நவீன இலக்கியம் வரைக்கும் நாம் பார்க்க நினைக்காத அல்லது பார்க்க முயலாத துறைகளை எல்லாம் பார்வையிலெல்லாம் சென்று அவர் ஒரு விமர்சனத்தை நமக்கு தந்தார். இரண்டாவதாக அவருக்கு கொடுத்தோம். மூன்றாவதாக இங்கே பார்த்தாச்சுன்னு சொன்னால் பஞ்சாங்கம், மூவி சாதிகா, அதற்கு பின்னாலே வரக்கூடிய குமரேசன், வாசுதேவன், இந்த மாதிரியான நிறைய. அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு எண்ணம் எனக்கு எப்படி ஏற்பட்டது என்று சொன்னால், நாம் கல்விப்புலம் சாராத விமர்சகர்களை அவர்கள் படிக்கவோ அல்லது ஊக்கப்படுத்தவோ நிறைய கூட்டம் இருக்குது. ஆனால் கல்விப்புலத்திலே வேலை பார்க்கக்கூடிய ஒரு 40 வயதுக்கு உட்பட்ட விமர்சகர்களை நாம் தெரிவு செய்து அவர்களுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுப்போமேயானால் மேலும் அவர்கள் செயல்படுவதற்கு அதிகமான ஒரு வழி ஏற்படும். அந்த நினைப்பிலே தான் முதன் முதலாக நாங்கள் யாருக்கு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால், கல்விப்புலத்தில் வேலை பார்க்கக்கூடிய ராஜாவுக்கும் திருநாவுக்கரசு என்று வந்தார் இல்லையா, அவர்களுக்கும் நாங்கள் விமர்சன விருதை கொடுத்தோம். இரண்டாவதாக அடுத்த வருடம் நாங்கள் யாருக்கு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னு சொன்னால், மோகனா அவர்கள் பேசினார் இல்லையா, அவர்களுக்கும் விக்டர் பாபு அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார் இல்லையா, அவங்களுக்கு இலக்கிய விமர்சன விருதை கொடுத்தோம். இதற்கு இடையில் நான் புதன்கிழமை தோறும் 3 வருஷமாக, நீங்களெல்லாம் அந்த லிங்கை நீங்கள் தயவு செய்து பாருங்க, தமிழவனுடைய படைப்புகளை பற்றி மட்டுமே புதன்கிழமை தோறும் வாரந்தோறும் யார் வந்தாலும் வராட்டாலும் சரிதான், அந்த டெக்னிக்கல் சைடில் இருப்பார் இல்லையா, அந்த இன்ஜினியர் அதை நடத்திடுவார். நானே இல்லாட்டாலும் கூட அவர் நடத்தி விடுவார். அந்த மாதிரி ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மாலை 7 மணிக்கு தொடங்கி 8:30க்கெல்லாம் அந்த நிகழ்ச்சியான முடிந்துவிடும். முழுக்க முழுக்க ஒரு படைப்பை பற்றிய விமர்சனமாக இருக்கும். அதை நான் ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு சான்று ஆதாரமாக வைத்துக் கொண்டேன். அந்த காணொலி நிகழ்விலே ஒரு படைப்பை குறித்திய பல்வேறு விதமான பார்வைகளோடு விமர்சனம் வைக்கக்கூடியவர்களை நான் அந்த காணொலியிலே அவருடைய பேச்சுக்களை கேட்போம். அது பேச்சு முடிஞ்ச உடனேயே தமிழவனோடு ஒரு எங்கள் வீட்டிலலாம் சொல்லிடுவாங்க, யாராவது ஃபோன் பேச வந்தாங்க இல்லை என்னை பார்க்க வந்தாங்கன்னா பெரம்பலூர் காலை பார்த்துருவாங்க, தமிழவன் இருக்கிறாரு, இங்கே 1 மணி நேரம் அவர்கிட்ட பேச முடியாது. 1 மணி நேரம் எங்களுக்கு இடையில தொலைபேசியிலே உரையாடல் நடக்கும். முந்தின நாள் நடந்திருக்கக்கூடிய நிகழ்வுகளை எல்லாம் ஓரளவுக்கு ஒரு நிதர்சனமான பார்வையிலே விமர்சனமாக நாங்கள் வைத்துக் கொண்டிருந்தோம். அப்படிப்பட்ட ஒரு சூழலை தான் கல்விப்புலத்திலே வேலை பார்க்கக்கூடிய தமிழ்துறை சார்ந்திருக்கக்கூடிய பேராசிரியர்களை நாம் விருது கொடுத்து ஊக்கப்படுத்தினால் இவர்களிடம் பயிலக்கூடிய மாணவர்கள் இதே மாதிரியான திசைகளிலே பயணிக்கக்கூடும், அவர்கள் அந்த பயணத்தை மேற்கொள்ள செய்வார்கள் என்கின்ற ஒரு விருப்பமானது என்னுடைய உள்ளத்தில் ஏற்பட்டது. அந்த வகையிலே அந்த காணொலி நிகழ்விலே பங்கு பெற்றிருக்கக்கூடிய பல பேர் இருந்தார்கள். வழக்கமாக நான் என்ன செய்வேன்னு சொன்னால், 1 அல்லது 2 பேருக்கு அந்த விருதை அறிவித்து விடுவோம். அதே சமயத்தில் விருதிலே பெயர் சேராமல் அவருடைய பெயரை சொல்லி நீங்கள் இதே மாதிரியான தன்மையிலே செயல்படுங்கள் என்று ஊக்கப்படுத்தக்கூடிய தன்மையிலே ஒரு சான்றிதழோ அல்லது ஒரு ஏதாவது நினைவு சின்னமோ ஒன்று கொடுத்து விடுவோம். அது அப்படி இல்லாமல் இந்த ஆண்டு ஒரு இலக்கிய விமர்சன விருதாளரை தெரிவு செய்வதோடு மட்டுமல்லாமல் நீங்கள் செல்லக்கூடிய பாதையானது நல்ல பாதை என்று தெரிவு செய்து 2 பேரை நாங்கள் ஒரு அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்கிற எண்ணத்தினே தான் நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், சிறந்த இந்த ஆண்டிற்கான இலக்கிய விமர்சகராக அந்த விருதினை பெறக்கூடிய பேராசிரியராக பேராசிரியர் கந்தசாமி அவர்களை நாங்கள் தெரிவு செய்தோம். ஆகவே அவருக்கு எங்களுடைய பேரவை மூலமாக அதே மாதிரி இந்த காணொலியிலே புதன்கிழமை தோறும் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளிலே ரொம்ப தீவிரமாக பங்கெடுக்கக்கூடியவர்கள் முத்தையனும் ராமச்சந்திரன்.
நான் இன்னைக்கு தான் ராமச்சந்திரன் சார் பேரை வந்து ஒழுங்காக உச்சரிச்சிருக்கிறேன். அவருக்கும் எனக்கு தகராறு இருந்துகிட்டே இருக்கும். நான் ராமலிங்கமா ராமச்சந்திரனா அப்படின்னு கேட்பாரு. ஏன்னா அவரை பொறுத்தவரை அவங்க அப்பா அம்மா ரிஜிஸ்டர் பேர் வந்து ராமச்சந்திரன், ஆனால் என்னை பொறுத்தவரையில் ராமலிங்கம் தான். ஏன்னா எனக்கு சைவத்தையும் வைணவத்தையும் பிரிக்கிறதுக்கு எப்பவுமே மனசு இருக்காதனால சேர்த்து சேர்த்து சொல்லுவேன். ஆகவே அவர்களை ஊக்கப்படுத்தக்கூடிய தன்மையிலே பேராசிரியர் முத்தையன் அவர்களுக்கும் பேராசிரியர் ராமச்சந்திரன் அவர்களுக்கும் இந்த விருதினை வழங்க நாங்கள் எங்களுக்குள்ளே எந்த விதமான குழு அதெல்லாம் கிடையாது. ஏன்னா குழு என்பது எப்பவுமே எப்படி நடக்கும் என்பதை விஸ்வகுமாரன் சாருக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் குழுவினுடைய இதெல்லாம் எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. ஒரு 10 பேர் சேர்றது, 10 பேர் 8 பேர் எவன் மெஜாரிட்டியாக இருக்கிறானோ அது அந்த மெஜாரிட்டி எப்படியெல்லாம் வரணும் அப்படிங்கிறதுக்கு ஆட்கள் சேர்க்கிறதெல்லாம் நமக்கு தெரியுங்கிறதுனால ஒரு 2 அல்லது 3 பேர் மட்டுமே நாங்கள் கலந்து ஆலோசித்து உங்களுடைய விருப்பப்படி தெரிவு செய்யுங்கள். அந்த வகையிலே கல்விப்புலம் சார்ந்திருக்கக்கூடிய பேராசிரியர்கள் முனைவர்கள் கந்தசாமி அவர்களுக்கும் முத்தையன் அவர்களுக்கும் ராமச்சந்திரன் அவர்களுக்கும் இந்த ஆண்டு விருது வழங்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தை நிறைவேற்றக்கூடிய தன்மையிலே என்னுடைய அருமை நண்பர் படைப்பாளி அவர்கள், அவர்கிட்ட கேட்டேன், முனைவர் செல்வகுமார், அவர் பேர் இயற்பெயர் வந்து செல்வகுமார், புனைப்பெயர் வந்து குமார் செல்வா. அவர் நல்ல நிறைய நாவல்கள் எழுதியிருக்கிறார். கைதமுள் என்று சொல்லக்கூடிய ஒரு கவிதை தொகுப்பையும் வெளியிட்டிருக்கிறார். நல்ல படைப்பாளி அவர். அவருடைய ஓன் நேட்டிவ் லாங்குவேஜில் பேசுறீங்கன்னு கேட்டிங்கன்னா 1 அல்லது 2 மணி நேரம் நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவு இயல்பாக பேசக்கூடியவர்கள். அவர்கிட்ட கேட்டால் உங்களை முனைவர் குமார செல்வான்னு போடுவோம், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அதெல்லாம் மே மாதம் 31ஆம் தேதியோடு முடிஞ்சு போச்சு. இப்போ நான் ஒரு படைப்பாளியாக உங்கள் முன்னால் நிற்கிறேன் சொல்கிறார். அப்படிப்பட்ட படைப்பாளி குமார செல்வா அவர்கள் இந்த விருதினை வழங்கக்கூடிய பொறுப்பினை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதை நீங்கள் செய்யக்கூடிய எனக்கு ஒரு நல்ல கௌரவம் என்று சொன்னார்கள். அவர்களை அனுப்பிட்டீங்கன்னா பேராசிரியர் குமார் செல்வா அவர்களை, படைப்பாளியாக இருக்கக்கூடிய குமார செல்வா அவர்களை இந்த விமர்சன விருதை பற்றிய 1-2 வார்த்தைகளை சுருக்கமாக சொல்லிவிட்டு இதை வழங்கும்படியாக நான் கேட்டுக்கொள்கிறேன். அதுபோலவே இந்த நிகழ்வை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவிகளும் சீக்கிரமாக போக வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் ஏற்புரையாக முத்தையன் அவர்கள் மட்டும் 1 அல்லது 2 நிமிடங்களிலே தன்னுடைய நன்றியை சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.